Lokeshkanagaraj இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் rajinikanth நடித்துள்ள கூலி திரைப்படம் திரையரங்குகளுக்கு வருவதற்கும் முன் பரபரப்பான விவாதங்களை உருவாக்கியுள்ளது. இத்திரைப்படத்திற்கு வழங்கப்பட்டுள்ள ஏ சான்றிதழ் ரசிகர்களிடையே அதிர்ச்சியையும் ஆர்வத்தையும் உருவாக்கியுள்ளது. இதுவரை ரஜினி படம் என்றாலே குடும்பமாய் சென்று ரசிக்கக்கூடிய திரைப்படமாக இருக்கும். ஆனால் கூலி படத்தில் கிளாமர் அல்லது சர்ச்சைக்குரிய காட்சிகளுக்கு பதிலாக அதிகமான வன்முறை மற்றும் கொடூரமான சண்டை காட்சிகள் காரணமாகவே இந்த ஏ சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளதாம். குறிப்பாக நாகார்ஜுனாவும் அமீர்கானும் நடித்திருக்கும் காட்சிகளில் அதிகமான ரத்தம், வன்முறை, கத்தி வீச்சு போன்றவை அதிகமாக இருந்ததால் இந்த படத்திற்கு ஏ சான்றிதழை உறுதி செய்ததாக கூறப்படுகிறது. இதுவரை வெளிவந்த ரஜினி படங்களுக்கு you by A, U போன்ற சான்றிதழ்கள் மட்டுமே வழங்கப்பட்டு வந்த நிலையில் கூலிக்கு ஏ சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளதை ரஜினி ரசிகர்கள் ஏற்க முடியாமல் தக்காளி சட்னி ஊத்தி வைத்து அ சர்டிபிகேட் வாங்கிட்டீங்களே lokeshkanagaraj என கமெண்டில் புலம்பி வருகின்றனர். எல்லாவற்றையும் தாண்டி இந்த திரைப்படம் ரஜினியின் மாஸ் மற்றும் லோகேஷின் வன்முறை ஸ்டைல் என இரண்டையும் இணைத்திருப்பதால் திரைக்கு வந்தவுடன் இன்றைய இளம் ரசிகர்களிடம் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்திய அரசு சார்பில் திரைத்துறை மற்றும் திரைத்துறை கலைஞர்களை கௌரவிக்கும் வகையில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான எழுபத்தோராவது தேசிய திரைப்பட விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் பார்க்கிங் படத்திற்கு மூன்று விருது கிடைத்துள்ளது. மேலும் சிறந்த இசையமைப்பாளருக்கான விருது வாத்தி படத்துக்காக ஜி வி பிரகாஷுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு நன்றி தெரிவித்து வீடியோ வெளியிட்ட gvprakash, Dhanush தான் வாத்தி படத்திற்காக என்னை படக்குழுவிடம் பரிந்துரைத்ததாக கூறியிருந்தார். இதனைத் தொடர்ந்து தற்போது நடிகர் dhanush தேசிய விருது வென்றவர்களுக்கு பாராட்டு தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்ட அறிக்கையில், தேசிய திரைப்பட விருதுகளை வென்ற அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாத்தி படத்திற்காக தேசிய விருதை வென்ற எனது சகோதரர் ஜி வி பிரகாஷ் குமாருக்கு ஒரு சிறப்பு பாராட்டுகள். இது எனக்கு தனிப்பட்ட முறையில் மிகவும் மகிழ்ச்சியை தருகிறது. அவருடைய சிறந்த இசை இனிமேல்தான் வரப்போகிறது என்பது எனக்கு தெரியும். அவருடன் அடுத்தடுத்து பணியாற்றுவதற்கு ஆர்வமாக இருக்கிறேன் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் பார்க்கிங் படக்குழுவிற்கு வாழ்த்து கூறிய அவர் நடிகர் msbaskar பற்றி குறிப்பிட்டுள்ளார். அதில், ஒரு அசாத்தியமான திறமைசாலிக்கு மிகவும் தகுதியான அங்கீகாரம் கிடைத்துள்ளது. இறுதியாக அவர் மிகவும் தகுதியான பாராட்டை பெறுகிறார் என குறிப்பிட்டுள்ளார். அதேபோல் தேசிய விருதை பெற்ற msbaskar தனது குடும்பத்துடன் இந்த சந்தோஷத்தை கேக் வெட்டி கொண்டாடிய வீடியோவையும் இணையத்தில் வைரலாகி வருகிறது.
அடுத்தது ஆஸ்காருக்கு போறோம்டா நாங்க. நேஷனல் அவார்டு வாங்கி கொடுத்த வாழ்க வாழ்க பாஸ்கர் வாழ்க.